எல் ஷடாய், எல் ஷடாய், நீர் சர்வ வல்லவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், நீர் சர்வ வல்லவரே. அகிலம் படைத்தவர் நீர்தானே, அகிலம் ஆண்டவர் நீர்தானே, அகிலம் படைத்தவர் நீர்தானே, அகிலம் ஆண்டவர் நீர்தானே. உம்மால் எல்லாம் ஆகும். எல் ஷடாய், உம்மால் எல்லாம் ஆகும். எல் ஷடாய், எல் ஷடாய், எல் ஷடாய், நீர் சர்வ வல்லவரே. எல் ஷடாய், எல் ஷடாய், நீர் சர்வ வல்லவரே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே. வல்லமையோடு வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட.
இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனங்கள் என்னவென்றால், கர்த்தரின் கை குறுகவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்வீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தரின் கை என்ன செய்யல? குறுகவில்லை. நம்மளை ஆசீர்வதிப்பதற்கோ நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கோ அவருடைய கரம் என்ன செய்யவில்லை? குறுகவே இல்லை. இங்கே ஒரு விண்ணப்பங்களை மோசே ஒரு ஜெபம் செய்கிறார். எண்ணாகம புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமா? எண்ணாகமம் பதினொன்னு இருபத்தி மூணு வாசிங்க.
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
ஹல்லேலூயா. மோசே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அதுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். என்னன்னா, அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகினதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது என்ன செய்வாய்? காண்பாய் என்றார். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த கால வேளையில என் அருமையான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய வேதனைகளை குறித்து, நீங்க குடும்பங்களை குடும்ப சூழ்நிலைகளை குறித்து பலவிதமான நெருக்கத்தின் வழியாய் கடந்து செல்லும் பொழுது உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் இல்லையே சொல்லி ஒருவேளை கர்த்தரின் கை குறுகிற்றதோ, ஆண்டவர் என்னை மறந்தாரோ, என்னை கைவிட்டாரோ அப்படின்ற ஏக்கத்தோடு வந்திருப்பீர்களானால், இன்னைக்கு ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்ன தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய கை என்ன செய்யவில்லை? குறுகவில்லை. ஒரு ஒரு நாளும் உங்களை அவர் கைவிடவே மாட்டார், வெட்கப்படுத்தவே மாட்டார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் கைவிடாத தெய்வத்தை தான் நாம் ஆராதனை செய்கிறோம். ஏன் இந்த நிலைமையில, ஏன் இந்த சோதனை, எந்த சூழ்நிலையில இந்த நம்முடைய மோசே இந்த விண்ணப்பத்தை வைக்கிறார் அப்படி என்றால் வாசித்து பார்ப்போம். ஆறாவது வசனத்தை வாசிங்களேன்.
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது.
இப்பொழுது நம்முடைய உள்ள வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு ஒன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
பாருங்க, இந்த ஆறு லட்சம் ஜனங்களை, இஸ்ரவேல் மக்களை மோசே வழிநடத்திட்டு வரும் பொழுதுதான் அந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்க, மோசேயை பார்த்து சொல்றாங்க, என்னன்னா, இப்பொழுது நம்முடைய உள்ள என்ன செய்து வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறு எதுவுமே இல்லை என்று என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இதானே இருக்குது, மன்னா தான் இருக்கு. அந்த மன்னா சாதாரண மன்னா கிடையாது. அப்படியே வாசிச்சுட்டு வாங்களே, ஒரு ரெண்டு மூணு வசனத்தை படிச்சிருவோமா?
அந்த மன்னா கொத்தமல்லி விதைய மாத்திரமும் மாத்திரம் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது.
அந்த மன்னா கொத்தமல்லி விதையை மாத்திரமோ அதன் நிறம் அதன் நிறம் முத்து போலவோ இருந்தது.
ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து இயந்திரங்களில் அரைத்தாவது, உரல்களில் இடித்தாவது, பானைகளில் சமைப்பார்கள்.
ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து இயந்திரங்களில் அரைத்தாவது, உரல்களில் இடித்தாவது, பானைகளில் சமைப்பார்கள்.
அதை அப்பங்களுமாக
அதை அப்பங்களுமாக சுடுவார்கள்.
சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின்.
அது ருசி புது ஒலிவ எண்ணெயை போல் இருந்தது. பாருங்க, சாதாரணமான அப்பம் கிடையாது. ஆண்டவர் கொடுக்கிறார். வனாந்தரத்துல இஸ்ரவேல் மக்களை மோசே வழிநடத்தி செல்லும் பொழுது அவர்களுக்கு இந்த மன்னாவை என்ன செய்யறாரு, கொடுக்கிறாரு. இந்த மன்னாவை அவங்க சாப்பிடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கறி சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. வெறும் மன்னா தானே. அவர்களை மோசே வழி நடத்திட்டு வரும் பொழுது இந்த மகள் மக்களுக்கு அவர் தேனிட்ட பலகாரம் மன்னாவை கொடுக்கிறார். அதை என்ன செய்வாங்க, அவங்க சாப்பிட்டு வராங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் வந்துருச்சு. என்னன்னா, எப்படியாச்சும் இறைச்சி என்ன பண்ணணும், சாப்பிடணுமேன்னு சொல்லி அவங்க இறைச்சிக்காக வேண்டி மோசே இடத்துல முறையிடுறாங்க. வாசித்து பார்ப்போம். பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்களேன்.
இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறதற்கு
இந்த ஜனங்கள் எல்லோருக்கும் இந்த ஜனங்கள் எல்லோருக்கும் கொடுக்கிறதற்கு எனக்கு இறைச்சி எங்க இருந்து வரும், எனக்கு இறைச்சி கொடு என்றும் என்னை பார்த்து அழுகிறார்களே.
எனக்கு இறைச்சி எங்கே இருந்து வரும்? எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுகிறார்கள்.
அவர் சொல்றாரு, ஆண்டவர்கிட்ட முறையிடுறாரு மோசே. என்னன்னா, இந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்க? இருபத்தி ஓராவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அது தெரியும், இந்த ஜனங்கள் எல்லாம் யாரு, அவர்களை எப்படி வழி நடத்திட்டு வராருன்னு. அதை படிச்சிருவோமா? இருபத்தி ஒன் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆ- ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று
அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலான்கள் ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. மோசே ஜெபம் பண்றாரு. என்ன ஜெபம் பண்றாருன்னா, இந்த ஜனங்களுக்கெல்லாம் இறைச்சியை கொடுப்பேன்னு சொன்னீரே, ஆனா இவர்கள் வெறும் மன்னாவதை சாப்பிட்டுக்கிட்டு இவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு? இறைச்சி சாப்பிடணும்னு ஆசை வந்து விட்டது, இதனை கொடுக்கணுமேனு சொல்லி தேவ சமூகத்துல அவர் முறையிடுறார். அவரை பார்த்து அழுகுறாங்க, நாங்க வெறும் மன்னாவை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இப்போ என்ன செய்யணும்? இறைச்சி வேணும். அடுத்த வசனம் வாசித்து பாருங்க. இந்த ஜனங்கள் எல்லோரையும் நான் ஒருவனாய் தாங்க கூடாத, எனக்கு இது எப்படி இருக்குது?
நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது தாங்கக்கூடாது எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது.
இது மிஞ்சின பாரமா இருக்குது. உண்மைதான் ஆண்டவரே, இவ்வளோ ஜனங்களுக்கு நான் எப்படி இறைச்சியை கொடுப்பேன்? இந்த ஜனங்கள் என்னை பார்த்து முறையிடுறார்களே, நான் என்ன செய்வேன்? கேக்குது. என்ன கேக்குது? இறைச்சிய. அது கூட எந்த இடத்துல? வனாந்தரத்துல. எங்க வரும்? அந்த வேதம் சொல்லுகிறது பாருங்க. அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க.
உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல்
உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும்.
என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான்.
வழியே தெரி வேண்டிக் கொண்டான். வழி தெரியல. என்ன திடீர்னு ஆறு லட்சம் பேருக்கு என்ன வரணும்? என்ன வேணும்? இறைச்சி வேணும். அது கூட எந்த இடத்துல? வனாந்தரத்துல. அப்போ அந்த ஒரு வழி நடத்தக்கூடிய ஊழியக்காரனாகிய மோசே என்ன செய்ய முடியும்? அவரால ஒண்ணும் செய்ய முடியல. ஆனா வேதம் சொல்லி அவர் சொல்லிட்டாரு என்னன்னா, இந்த இருபத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுகிறதுனா, ஒரு மாதம் முழுவதும் புசிப்பதற்கு புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. நீங்க சொல்லிட்டீங்க, அத ஜனங்க பிடிச்சிட்டாங்க. அடுத்த வசனம் சொல்லுது, ஆடு மாடுகள் அவர்களுக்கு அடித்தாலும் அவர்களுக்கு என்ன செய்யாது? போதுமா? சமுத்திரத்தின் மச்சங்கள் எல்லாம் அவர்களுக்கு அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா? உண்மைதானே? ஆறு லட்சம் ஜனங்களுக்கு எத்தனை ஆடு மாடுகள் அடிச்சாலும் பத்துமா? போதாதே. ஒருவேளை சமுத்திரத்துல கடல்ல இருக்கிற அத்தனை மீன்களையும் பிடித்து கொண்டு வந்தாலும் இந்த ஜனங்களுக்கு போதுமா? போதாதே. அப்படி என்றால் இவர்கள் இப்போ இறைச்சியை கேட்கிறார்கள். மோசே என்ன செய்யறாரு? என்னால ஒண்ணும் செய்ய முடியல ஆண்டவரே, என்ன பண்றது? நான் எத்தனை ஆடு மாடை விட்டுறது, எத்தனை மீனை பிடிக்கிறது, இத்தனை பேருக்கு எப்படி நானே இறைச்சியை கொடுக்கறது, என்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்லி போராடும் பொழுதுதான் மோசே பார்த்து ஆண்டவர் சொல்றாரு இந்த அருமையான வார்த்தையை. இந்த இருபத்தி மூன்றாவது வசனத்தில் உள்ள இந்த வார்த்தையை அவர் அழகாய் சொல்லுகிறார். என்னன்னா, என்ன சொல்றாரு?
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது காண்பாய் என்றார்.
இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
ஒரு அலையில சொல்லுங்களேன். ஆனா கர்த்தர் அழைத்த மக்களை அவர் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. அவர் கைவிடவே மாட்டார். அற்புதங்களை செய்கிறவர் நம் நடுவில் இருக்கிறார். அதே மாதிரிதான் அந்த மோசேயினோட ஜெபத்தை கேட்டு அந்த வனாந்தரத்துல என்ன உண்டாயிற்று? காடைகளை ஆண்டவர் என்ன பண்ண, இறைச்சியை அவர்களுக்கு என்ன பண்ணாரு? கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தினாரா இல்லையா? திருப்திப்படுத்தின ஆண்டவர் இந்த கால வேளையில ஒருவேளை நம்பிக்கை அற்ற ஒரு நிலைமையில என் சூழ்நிலைகள் இப்படிதான் இருக்கு, எனக்கு மாற்றதுக்கு வழியே இல்லை என்று சொல்லி நம்பிக்கை இல்லாத நீங்க வந்திருந்தா, வனாந்தரத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு வழி நடத்தின ஆண்டவர் மோசே ஊழியக்காரன் ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடும் பொழுது மோசேக்காக மனதுருகி அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த ஆறு லட்சம் ஜனங்களுக்கு வனாந்தரத்துல வழியே இல்லாத இடத்துல இறைச்சியை கொடுத்து அந்த ஜனங்களை போஷித்த ஆண்டவர் ஏன் உங்களை போஷிக்க மாட்டார்? ஏன் உங்களோடு கூட அவர் இல்லை? ஏன் அப்படி நீங்க நம்பிக்கை அற்றவளா இருக்கிறீங்க? அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, இன்று அவர்களுக்கு தேனிட்ட பலகாரமாக அழகான மன்னாவை கொடுத்து போஷித்தது மாத்திரமல்ல, அவர்களுக்கு இறைச்சியும் கொடுத்து போஷித்த ஆண்டவர் உங்களையும் அவர் போஷிப்பார். உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்துக்கும் அவர் நல்ல அற்புதமான காரியத்தை என்ன பண்ணுவாரு? செய்வார். எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர் பொய் சொல்லுகிற ஒரு தேவனும் அல்ல,
மனமாற
மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ?
செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
பாருங்க, அவர் சொல்லிய செய்யாதிருப்பாரா, இல்லைன்னா அவர் வசனித்து நிறைவேற்றாம இருப்பாரா? அந்த வனாந்தரத்துல செய்த ஆண்டவர் இன்றைக்கும் நம் உங்க வாழ்க்கையில செய்ய அவர் ரெடியா தான் இருக்கிறாரு. நீங்க தான் சோர்ந்து போறீங்க, நீங்க தான் நம்பிக்கையற்றவளா இருக்கிறீங்க, நீங்க தான் பல பிரச்சனையில போராட்டத்துல மன சோர்வோட நீங்க இருக்கிறீங்க. ஜெபித்து பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல அற்புதங்களை செய்வார், செய்வார். அதான் சொல்றார், பொய் சொல்லுவதற்கு அவர் மனிதனே அல்ல, மனம் மாறவே மாட்டார். மனதுருக்கம் உள்ள ஆண்டவரை நாம் ஆராதனை செய்றோம். உங்க மேல மனதுருக்கம் உள்ள ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். அதான் யாத்ராக புஸ்தகத்துல வாசித்து பாருங்க, முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க.
மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் கர்த்தாவே தேவரீர் மகா பலத்தினாலும்
மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும், பாருங்க எப்படி சொல்றாரு பாருங்க, மகா பலத்தினாலும் வல்லமை உள்ள கரத்தினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எறிவது என்ன?
வல்லமையுள்ள கரத்தினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எரிவதென்ன?
உம் வாசிங்கம்மா அடுத்த வசனத்தை.
மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்வானேன்?
ம் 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 ஆமென் ஆமென் பண்றாங்க. எகிப்தியர் என்ன நினைப்பாங்க? இந்த ஜனங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இவர்கள் இப்படி கஷ்டப்படுறாங்களே, எகிப்து ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னு சொல்லி, எகிப்தியர் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி அவர்கள் மேல் என்ன பண்றாரா? பரிதாபம் கொள்ளுகிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. பதினான்காவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய
அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்க செய்யாதபடிக்கு பரிதாபம் கொள்கிற தேவன்.
நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார்.
ஹல்லேலூயா. அவர் பாருங்க, இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். அதான் சொல்றார் இந்த இடத்துல, இந்த ஜனங்கள் மோசேயை நிந்திக்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். அதே ஒரு சூழ்நிலையை தான் ஆண்டவர் பாருங்க யோனா வாழ்க்கையில செய்தாரு. யோனாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எடுங்களேன். யோனாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல இருந்து அப்படி வாசிச்சுட்டு வாங்க.
இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி,
யோனா முதல் தரம் கீழ்ப்படியாம போயிட்டாரு. கீழ்ப்படியாம போனதுனால அவர் என்ன பண்ணிட்டாருங்க, அவரு மீன் வயிற்றுக்குள்ள போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்துட்டாரு. வந்துட்டு மறுபடியும் என்ன செய்யறாரு, அந்த நினிவேக்கு இரண்டாம் முறையாக போறாரு. போகும் பொழுதுதான் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போ,
நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை
போ, நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமா என்ன செய், பிரசங்கி என்றார்.
அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான்.
யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நினிவேக்கு போனான்.
நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய
நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமா இருந்தது. மறுபடியும் விழுந்து எழுந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்டு மறுபடியும் என்ன செய்யறாரு, அந்த இடத்துக்கு, அந்த நினிவே பட்டணத்துக்கு போறார். போய் அங்க இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவரை பத்தி நினிவேயினுடைய காரியங்களை குறித்து சொல்லுகிறார். அப்படியே ஒரு சுருக்கமா வாசிச்சிடுவோம். அஞ்சாவது வசனத்தை வாசிச்சிடுங்க.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இரட்டுடுத்திக் கொண்டார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி இந்த இந்த ஜனங்கள் மாத்திரமல்ல, இவர்கள் உபவாசம் எடுக்கிறது மாத்திரமல்ல, இந்த செய்தி நினிவேயில் உள்ள ஜனங்கள், அந்த நினிவேயினுடைய ராஜாவுக்கு என்ன ஆயிடுச்சு, எட்டின போது
நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு
அவர் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கழட்டி போட்டு இரட்டை உடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்தான்.
எழுந்து தான் உடுத்திருந்த உடுப்பை கழற்றி போட்டு இரட்டை உடுத்திக் கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான்.
ராஜாவை உட்கார்ந்துட்டாரு. ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்ன, நான் என்ன பண்ண போறேன், இந்த ஜனங்களை அழிக்க போறேன், இந்த நினிவேயில் உள்ள ஜனங்களை அழிக்க போறேன்னு சொல்லிட்டார். அந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து பரிதபித்த ஆண்டவர் இந்த நினிவே பட்டணத்தினுடைய ஜனங்களை குறித்து கூட பரிதாபம் கொள்றார். அழிச்சிடுவேன்னு சொன்ன அதே ஆண்டவர் அழிக்காதபடி அந்த ஜனங்களை என்ன செய்தாரு, பா காப்பாற்றினார். அதுதான் பத்தாவது வசனம் சொல்லுது பாருங்க, வாசிங்க.
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாத.
அல்லேலூயா சொல்வீங்களா? அதுதாங்க இன்னைக்கு நம்மள நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். சில விஷயங்கள்ல நம்மளை தண்டிக்காம கடவுள் வச்சிருக்கிறாரு அப்படி என்றால் நம்ம நினைக்கலாம் நம்ம செஞ்ச புண்ணியம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் நம்ம மேல் வைத்த அன்பு, அவர் நம்ம மேல் வைத்த இரக்கம், நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகணும்னு அவர் சித்தம் கொண்டுட்டாரு. பரலோகத்துக்கு சொந்தக்காரர், நீ சொந்தக்காரின்னு சொல்லி நம்மளை அபிஷேகம் செஞ்சுட்டாரு. அதனால சில விஷயங்களில நாம் சில காரியங்களை தவறுதலாய் போனா கூட நம்மளை மன்னித்து நம்ம மேல பரிதாபம் கொண்டு நமக்கு இரக்கத்தை செய்யறார் ஆண்டவர். அல்லேலூயா. நாலு ரெண்ட வாசிச்சு பாருங்களேன்.
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா?
ஆ. ம். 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 ஆ.
இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன்.
இது நிமித்தமே ஆ. ம்.
நீர் இரக்கமும் மன உருக்கமும்
ஆ. நான் முதல்ல தர்ஷீசுக்கு ஓடி போனேன், ஆனாலும் என்னை மன்னித்ததுக்கு காரணம் என்ன? என்னை மன்னித்தீரே, ஏனென்றால் இரக்கமோ மன உருக்கமோ நீடிய சாந்தமோ மிகுந்த கிருபை உள்ளவருமான
மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன்.
ஆ, ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் மனஸ்தாபம் கொள்றதுக்கு காரணம் என்ன? தீங்குக்கு என்ன செய்யறாரு? மனஸ்தாபப்படுறார். யாரையுமே அவர் தண்டிக்க மாட்டார். அதான் சொல்ற, இரக்கம் என்றால் மற்றவர்களுக்காக உதவி செய்ய விரும்புகிறவர் ஆண்டவர். இரக்கம்னா என்ன? மற்றவர்களுக்காக உதவி செய்யணும். யாரையும் விட மாட்டார் அவரு. எல்லாரையும் அவரை நேசிக்கிற, அவரை இயேசுவேன்னு கூப்பிடு, அவருடைய பாதத்துல விழுந்து கதறி செபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்றவர். அதனாலதான் சொல்றாரு, அவர் இரக்கம் உள்ளவர், மற்றவர்களுக்கு உதவி செய்றவர். அடுத்தது உருக்கம் உள்ளவர், மனதுருக்கம் நிறைந்தவர். மனதுரு அவரை மாதிரி நம்ம மேலே பரிதாபம் கொள்கிறவர், மனதுருக்கம் கொள்கிறவர் யாரும் கிடையாது. அவர் நீதிமான்கள் என்ன பண்ண மாட்டாரா? அழிக்க மாட்டாரா? நீதிமான கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளை ஒரு நாள் அழிச்சிட மாட்டார். அடுத்து சொல்றாரு, கருணை நிறைந்த பரிதபிக்க கூடியவர் நம்முடைய ஆண்டவர். கருணை காட்டுறவர், பரிதபிக்கக்கூடிய ஆண்டவர். அது மாத்திரமல்ல, அவர் தீங்குக்கு எப்படி மனஸ்தாபப்படுறாரா? ஜனங்கள் மனம் திரும்பினா, ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்பினா அவங்களுடைய அவர்களுக்கு தண்டிக்கணும் என்ற எண்ணத்தையே அவர் என்ன செய்வாரா? மாற்றிடுவாராம். ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க விழுந்திருக்கலாம், மறந்திருக்கலாம், கர்த்தரை உதாசீனப்படுத்தின ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க போயிருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு மனம் திருந்தி மனம் திரும்பி அவருடைய சமூகத்துல உங்களை அறிக்கை செய்து, இனி நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், நான் மனம் திருந்துறேன்னு சொல்லி, நான் மனம் மாறுறேன்னு சொல்லி அவரிடத்துல நீ சரணடைவையானால் உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைத்தார் இல்லையா, அதை செய்ய மாட்டார். வாசித்து பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது,
நான் வந்தபோது ஒருவனும் இல்லாமற் போனதென்ன?
உம் நான் வந்த போது நம்மளை மீட்டெடுத்த தேவன் சொல்லுகிறார், நம்மளை ரட்சித்த தேவன் சொல்லுகிறார், இந்த இடத்துல உங்களை கொண்டு வந்த தேவன் சொல்லுகிறார், நான் வந்த போது ஒருவனோ இல்லாமல் போனது என்ன?
ஒருவனும் இல்லாமற் போனதென்ன? நான் கூப்பிட்ட போது மறு உத்தரவு கொடுக்க ஒருவனும் இல்லாமல்
நான் கூப்பிட்ட போது மறு உத்தரவு கொடுக்க ஒருவனும் இல்லாம போனது என்ன?
மீட்க கூடாதபடிக்கு
மீட்க கூடாதபடிக்கு என் கரம் குறுகிற்றோ?
என் கரம் குறுகிற்றோ? விடுவிக்கிறதுக்கு என்னிடத்தில் பெலனில்லாமற் போயிற்றோ?
விடுவிக்கிறதற்கு என்னிடத்தில் பெலன் இல்லாமல் போயிற்றோ?
இதோ என் என் கண்டிதத்தினாலே கடலை வற்ற பண்ணி நதிகளை வெட்டாந்தரையாக்கி
இதோ என் கண்டிடத்தினாலே கடலை வற்றி பண்ணி நதிகளை வெட்டாந்தராக்கி போடுகிறேன்.
அவைகளிலுள்ள மீன் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால்
அவைகள் உள்ள மீன் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் செத்து என்ன செய்து நாறுகிறது.
நாறுகிறது.
சாட்சி சொல்றார், உதாரணம் சொல்றார். நான் ஒண்ணு செஞ்சனா, அவர் என்ன அழகா சொல்றாரு பாருங்க, என் கண்டிடத்தினாலே கடலை நான் என்ன செஞ்சேன். அவர் கையில இருக்குது அதிகாரங்கள், அவர் கையில இருக்குது எல்லாம். மழை வர்றது மழை வராதது எல்லாம், நம்ம செழிப்பா இருப்பது இருக்காது, எல்லாம் அவர் கையில இருக்குது. நமக்கு தெரியும் வசனம். அதுதான் அவர் சொல்றாரு, நான் வந்த போது இவ்வளவு அதிகார படைத்த தெய்வமாகி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்த போது நீங்க இல்லாமல் போனது என்ன? இயேசு சொல்லுவாரு, நான் இந்த தேவாலயத்துக்கு வந்த போது இந்த இடத்துல உன்னை காணாம போறதுக்கு நீ எங்க போன? நான் வந்தனே உன்னை பார்க்க, நான் சரியா குறிப்பிட்ட நேரத்துல வந்தேனே உன்னை பார்க்க, நீ எங்க போன? நீ என்ன செய்யற? நீ என்ன பண்ணி கொண்டு இருக்கிற? எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற? அதனாலதான் சொல்ற, நான் வந்த போது நீ இல்லாமல் போனது என்ன? நான் கூப்பிட்ட போது நீ மறு உத்தரவு பதில் கொடுக்காமல் போனது என்ன? பாத்தீங்களா, நான் கூப்பிட்டேனே உன்னை, மகளே மகனே வா. எத்தனை பேரை நம்ம அழைக்கிறோம். நான் கூப்பிட்ட போது என்னது மறு உத்தரவு கொடுக்காமல் போனது என்ன? மீட்க கூடாதபடிக்கு என் கரம் குறுகி போயிற்றோ? உங்களை விடுவிக்க கூடாதபடிக்கு என்னிடத்துல பலன் இல்லாம போயிடுச்சோ? உங்களை மீட்க எங்களுக்கு என்னால முடியலையா? உங்களை மீட்டு வெளியே கொண்டு வர ஆண்டவர் நம்மளை பார்த்து இன்னைக்கு கேட்கிறாரு. அப்படியே முழங்கால போடுங்க, அப்படியே முழங்கால போட்டு, மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தந்தையே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சி நல்ல கால வேளையிலே என் அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக வருகிறேன்.
உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகலப்பா. அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தின ஆண்டவர், வனாந்தரத்தில் அற்புதங்களை செய்த ஆண்டவர், இன்றைக்கும் உம்முடைய அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாங்க கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் இந்த கால வேளையில உம்முடைய பாதத்துல வந்த உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தை எந்த விதத்துல எதை நோக்கி வந்திருக்கிறாங்க, எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள், அவருடைய ஜெபங்கள் என்ன, அவருடைய விருப்பங்கள் என்ன, அவருடைய வேண்டுதல் என்ன என்பதை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீ மனிதா மனஸ்தாபப்படுகிற தேவன் ஆண்டவரே, நீ இரக்கம் செய்த தேவன் ஆண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் ஆண்டவர், உங்க பிள்ளைகளுக்காக பரிதாபம் கொள்கிற தேவன், பரிதாபப்படுகிற தேவன் ஆண்டவரே, உம்மை போல இரக்கம் செய்கிறவர் ஒருவரும் இல்லை ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு இரக்கத்தை செய்வீராக. இரக்கத்தை செய்யும் அவருடைய குடும்பங்களை, அவர்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றும், ஆசீர்வாத தேவைகளை சந்தியும். சபையிலே ஆண்டவரே இன்னும் அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்வீராக ஆண்டவரே. அதிசயங்களை செய்யும், தடைப்பட்ட மக்களையும் கொண்டு வந்து மந்தையில சேரும். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். வந்தவர்களை இந்த நாளிலே கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய கரம் குறுக போகவில்லைப்பா, உம்முடைய கரம் குறுகவில்லை சுவாமி. நீட்டப்பட்ட உம்முடைய கரத்தினாலே அவர்களை ஆசீர்வாதத்தோடு அனுப்பும். தேவ சமாதானம் அவருடைய குடும்பத்தில் இருக்கட்டும். தடைகள் எல்லாத்தையும் நீக்கினதுக்காக நன்றி. இந்த வாரம் முழுவதும் அவர்களை சந்தோஷமா இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.